Sony Ultra 10 speaker இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
காற்று மாசு எதிரொலியாக தலைநகர் டெல்லியில் இன்று முதல் புதிய கட்டுப்பாடுகள் அமலுக்கு வந்தன. இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் ராஜாவிடம் கேட்கலாம். ராஜா, வணக்கம். என்னென்ன கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன ராஜா? விரிவான தகவல்கள் என்ன?
வணக்கம். தலைநகர் டெல்லியில் காற்று மாசு நாளுக்கு நாள் அதிகரித்துள்ள நிலையில் அதற்கு ஏற்ப பல்வேறு கட்டுப்பாடுகள் ஒவ்வொரு நாளும் விதிக்கப்பட்டு வந்தது. அந்த கிராப் 1, 2, 3 என்ற அடிப்படையில் விதிக்கப்பட்டு வந்தது. நேற்று முக்கிய காற்று தர மேலாண்மை ஆணையம் கிராஃப் 4 இன்று காலை 8 மணி முதல் அமலுக்கு வரும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் முக்கியமாக ட்ரக்குகள் டெல்லிக்குள் நுழைவதற்கு அனுமதி இல்லை. அத்தியாவசிய தேவையின்றி மற்ற ட்ரக்குகள் உள்ள அனுமதிக்கப்படவில்லை. மேலும் அந்த ட்ரக்குகளில் LNG, CNG, electric அதே போல் இப்படி பல்வேறு கட்டுப்பாடுகள் விதித்து இந்த வகையான ட்ரக்குகள் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது வெளி மாநிலங்களுக்கு வரும் கனரக வாகனங்கள் மட்டுமின்றி டெல்லியில் பதிவு செய்யப்பட்ட கனரக வாகனங்களுக்கும் இந்த கட்டுப்பாடுகள் பொருந்தும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் கட்டுமான பணிகளுக்கும் டெல்லியில் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் அரசு சார்ந்த சாலை அமைக்கும் பணிகள், பைப்லைன் பணிகள் போன்ற அரசு சார்ந்த பணிகளும் இதற்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பள்ளிகளை எடுத்துக்கொண்டு பார்த்தால் கடந்த வியாழக்கிழமை 5ஆம் வகுப்பு வரை ஆன்லைன் கல்வியை மேற்கொள்ள வேண்டும் ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. தற்போது இன்று முதல் 9ஆம் வகுப்பு வரை மற்றும் 11ஆம் வகுப்பு, 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தவிர்த்து மற்ற வகுப்புகள் நேரடி வகுப்புகள் கிடையாது, ஆன்லைன் வகுப்புகள் தொடர வேண்டும் என மாநில அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மறு உத்தரவு வரை இந்த அறிவிப்பு செயலில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதை தவிர்த்த அரசு ஊழியர்கள், மாநகராட்சி ஊழியர்கள், தனியார் அலுவலக ஊழியர்கள் 50% பேர் பணியில் பணி செய்யலாம், மீதி 50% பேர் வீட்டிலிருந்து பணி அமர்த்துவது தொடர்பாக காற்றுத்தர மேலாண்மை ஆணையம் மாநில அரசு முடிவு செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தல் கூறியிருக்கிறது. மத்திய அரசு ஊழியர்களும் அதே போல் 50% பேர் பணியில் இருக்க வேண்டும் என்பதையும் மத்திய அரசு முடிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலும் வழங்கியிருக்கிறது. இதை தவிர வாகனங்கள் ஆட் ஈவன் கட்டுப்பாடுகளை விதிப்பது, அதே போல் மேலும் வணிகங்களை மூடுவது போன்ற பல்வேறு காற்று மாசுக்கான கட்டுப்பாடுகள் குறித்தெல்லாம் மாநில அரசு தரப்பில் முடிவெடுத்துக் கொள்ளலாம் என ஒரு காற்றுத்தர மேலாண்மை ஒரு பரிந்துரை வழங்கியிருக்கிறது. இதனிடையில் டெல்லி மாநில அரசு மாநில அமைச்சர், சுற்றுச்சூழல் மாநில அமைச்சர் கோபால் ராய் தலைமையில் அதிகாரிகளுடன் இன்று பிற்பகல் 12 மணி அளவில் ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. அதில் அடுத்த கட்டமாக அந்த காற்றுத்தர மேலாண்மை ஆணையம் கொடுக்கப்பட்ட அறிவிப்புகளை எவ்வாறு சிறம்பட செயல்படுத்துவது குறித்தெல்லாம் இந்த ஆலோசனை மேற்கொள்ளப்பட இருக்கிறது. முக்கியமாக அந்த காற்று மாசு அதிகரித்ததற்கு காரணம் கடந்த 4-5 நாட்களாகவே டெல்லியில் குளிர் காலம் தொடங்கி இருக்கிறது. அதனால் அதிகாலையில் வெறும் பனிமூட்டமாக காட்சியளிக்கிறது. ஏற்கனவே காற்று மாசும் அதிக அளவில் இருப்பதால் இந்த பனிமூட்டமால் காற்றின் தரக்குறியீடு ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் AQI எனப்படும் 450 தாண்டி இருப்பதனால் இந்த அளவுக்கு அதிக அளவு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
காற்று மாசு எதிரொலியாக தலைநகர் டெல்லியில் இன்று முதல் புதிய கட்டுப்பாடுகள் அமலுக்கு வந்திருக்கின்றன. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜா வழங்க கேட்டோம். விவரங்களுக்கு நன்றி ராஜா.
சோனி அல்ட்ராவ 10 ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.